Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான ஃபன்னான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அம்மன் வந்து கலக்கிட்டாங்க. தாராவும் சங்கரபாணியும் வந்து ஒரு வழியாக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம தாரா வந்து பேசுகிறாங்க அம்மன் கிட்ட. அம்மன்னு தெரியாமல் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க தாரா. வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணும், அப்படி என்ன வேலை இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம், நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறேங்கிற மாதிரி அம்மன் வந்து பேசுகிறாங்க. பாத்திரம்லாம் வந்து சுத்தமாக வந்து விளக்கணும், அது மட்டும் இல்லாமல் துணியெல்லாம் துவச்சி அயன் பண்ணணும், எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது யாரும் இவங்களெல்லாம் வேலைக்கெல்லாம் வாங்குவாங்களா, இவங்க ஏதோ சாமி கும்பிடணும்னு வந்திருக்காங்க, இவங்கள போய் இப்படி வேலை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தாரா கிட்ட வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க நம்ம ஆசினியும் ஸ்ரீஜாவும். பூஜைக்கான ஏற்பாடெலாம் பண்ணுங்கள், இவங்க சொல்கிற வேலையெல்லாம் வந்து முதல்ல நான் செஞ்சிட்றேன், ஃபஸ்ட்டு நான் இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா அதே மாதிரி எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. ஒரு பக்கம் பாட்டியோட ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வராங்க. ரஞ்சித்தோட பாட்டியோட ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி அவங்களுக்கு ஃபங்க்ஷன் போல், அதுக்கேற்ற மாதிரி வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் இதையெல்லாம் வந்து வச்சுட்டு அப்படியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச டிஷ்லாம் வந்து சமைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. தாராவும் சங்கரபாணி வந்து வீட்டில் இங்கே அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப காஃபி இந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காஃபி குடிக்கிறதுக்குள்ளே நான் சொன்ன வேலை எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இனிமேட்டு தான் வந்து சீனே ஆரம்பம். செம காமெடியாக இருக்க போது, மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. உடனே வந்து இவங்க மட்டும் காஃபி வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க. அப்படி குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காஃபி டம்ளர் வைக்கிறதுக்குள்ளே, என்னது எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டியா, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை ஏமாத்துறியா, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் வந்து செக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னோன்னே பாத்திரம் தேய்ச்சிட்டாங்களான்னு சொல்லி அப்படியே வந்து பார்க்குறாங்க. பாத்திரம்லாம் கண்ணாடி போல் பளபளன்னு இருக்குது. என்னடா அது இப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வாசலுக்கு வந்து பார்க்குறாங்க. ஹால்லேருந்து எல்லாம் மாப் போட்டு சூப்பராக வந்து பெருக்கிட்டாங்க. அதே மாதிரி நீ துவைச்ச துணியெல்லாம் எடுத்துருவான்னு சொன்னோன்னே அப்படியே மாடிக்கு வந்து போகிறாங்க. துவைச்ச துணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. என்ன சங்கரபாணி இப்படியெல்லாம் நடக்குது, ஆஸ்னி ஸ்ரீஜா இவங்க எல்லாரும் வந்து மின்னல் வேகத்தில் வேலை பார்த்தா கூட இது எல்லாம் பாசிபிளே இல்லை சிஸ்டர், இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, சரி இந்த துணியெல்லாம் திருப்பி நீ கொண்டு போய் வைக்க வேணாம், இங்கேயே வை, கொஞ்சம் கசங்கி இருக்கு பாரு, கொஞ்சம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது சாம்பார் எடுத்து பாத்திரம் தேய்ச்ச பாத்திரத்தில் எல்லாத்தையும் வந்து ஊற்றுறாங்க. இதை வந்து சோபாவில் வந்து துணி வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே பார்க்குறாங்க அந்த இடத்துல அந்த அம்மன், என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க சங்கரபாணி, அடுத்தது என்ன செய்யணும், சுத்தமாக இருக்கிற வீட்டை இன்னும் சுத்தமாக்க போகிறேன். கரெக்டாக சொன்ன சங்கரபாணின்னு சொன்னோன்னா குப்பை தொட்டி எடுத்து வீடு ஃபுல்லாக வந்து பேப்பர்லாம் ஏகப்பட்ட பேப்பரை வந்து கிழிச்சு கிழிச்சு இருக்கு போல இருக்குது. அது எல்லாத்தையும் தூவு தூவும் தூவுறாங்க ஹால் ஃபுல்லாக. ஐயய்ய வீடு என்ன இவ்வளோ குப்பையாக இருக்குது, திருப்பியும் மாப் போடுற, திருப்பியும் பாத்திரம் தேய்க்கிற, திருப்பியும் வந்து துணியெல்லாம் துவைக்கிற அப்படின்னு சொல்லி இருக்கிற துணி எல்லாத்தையும் அயன் பண்ணி வச்ச துணி எல்லாத்தையும் கசக்கி போட்டுறாங்க. இதையெல்லாம் ரொம்பவே தப்பு, நீங்கள் தான் இது எல்லாத்தையும் செய்யணும். என்னது நான் செய்யணுமா, இது என்னோட வீடு, என் வீட்டில் நீ தங்கணும்னா இதெல்லாம் நீ தான் செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் முதல்ல பெரியவங்களாக இருந்து சொன்னீங்க, நான் வந்து செஞ்ச பதிலுக்கு நீங்கள் தான் இதெல்லாம் செய்யணுங்கிற மாதிரி அம்மன் வந்து சொல்லிடுறாங்க. யார் வீட்டிலேருந்து யாருக்கு வந்து ஆர்டர் பண்ணுறது? சிஸ்டர் என்ன சிஸ்டர் துணி துவைக்க சொல்கிறா, பாத்திரம்லாம் வந்து கழுவ சொல்கிறா, கூட்டி பெருக்க சொல்கிறா, ஏய் அவள் துணி தானே துவைக்க சொன்னா அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது நீங்கள் தானே இதெல்லாம் செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அடிக்கிறது கை ஓங்குறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க கண்ணுக்கு வந்து அம்மனா தெரிஞ்சோன்னே சங்கரமணி வீடு ஃபுல்லாக பாடுறா, எவ்வளோ குப்பையாக இருக்குது, ஐயையோ இதெல்லாம் நம்ம வீடா அப்படின்னு சொல்லும்போது குப்பை தொட்டி எடுத்துகிட்டு வா, நீ தானே குப்பையை போட்ட, சிஸ்டர் தானே போட சொன்னிச்சு, இப்போ திருப்பி வந்து நம்மளே வந்து குப்பையை வந்து அள்ள சொல்லுதே, இதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிலன்னு சொல்லி அப்படியே குப்பையெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஃபுல்லாக வந்து பெருக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்தது என்ன பண்ண போறீங்க? பாத்திரத்தை அலம்பி வைக்கிறம்மா இருங்கம்மான்னு சொல்லி பாத்திரத்தை எல்லாத்தையும் அலம்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. திரும்பி பார்க்கறதுக்குள்ளே வந்து மாப் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணியும் தாராவும். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருப்பி வந்து துணியெல்லாம் துவச்சிக்கிட்டு இருக்காங்க தாரா. ஒரு பக்கம் இங்கே சமையல் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. நம்ம வெண்ணிலாவும் தேனும் அப்படியே அவங்க ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. தாரா வந்து மாப் போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப சங்கரபாணி உன் முகம் கீழே தெரியணும், அதுக்கு ஃபோட்டோவை தான் எடுத்து வைக்கணும், முகம் கீழே தெரியணுமாமே, என்ன இன்னைக்கு இப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, இது மாதிரிலாம் இதெல்லாம் செய்யவே செய்யாதேங்கிற மாதிரி காமெடியாக வந்து சங்கரபாணி வந்து யோசிக்கிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குப்பையெல்லாம் இருக்கக்கூடாது, நான் பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பார்க்க போகிறேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து குடுகுடுன்னு வந்து எல்லா பூஜைக்கான ஏற்பாடும் வந்து அம்மன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கான எபிசோடு. ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலா வந்து ரஞ்சித்தோட பாட்டி இருக்காங்களே, அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு மாலையெல்லாம் வந்து படத்துக்கு மாட்டிட்டு அப்படியே வந்து அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்லாம் வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்டு ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. பாட்டி உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும் பாட்டி, அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக இருக்க முடியும். என்னை நம்பி உங்கள் பேர் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அந்த நம்பிக்கையை என்றைக்கா இருந்தாலும் நான் காப்பாற்றுவேன் பாட்டிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க ஃபோட்டோ முன்னாடி. நம்ம வெண்ணிலா பாத்ரூமுக்கு வந்து போகிறாங்க. நம்ம சங்கரமா போயிட்டு அங்கே வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வெளில வராங்க. அப்பாடா சுத்தமாக ஆயிடுச்சு, வீடு ஃபுல்லாக நீட்டாக ஆயிடுச்சு, இனிமேட் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது ஒட்டடையெல்லாம் யார் அடிப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் தான் அடிக்கணும், நான் தான் அடிக்கணும், நான் அடிக்கிறேன், போய் ஒட்டரை குச்சி எடுத்துகிட்டு வா. அந்த அம்மா என்னான்னா தாராக்கு ஆர்டர் பண்ணுது, தாரா வந்து எனக்கு ஆர்டர் பண்ணுது, என்ன செய்யுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது ஒற்றை குச்சியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு சங்கரமணி மட்டுக்கும் பாட்டு பாடிக்கிட்டே க்யூட்டாக அழகாக வந்து வீடு ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்டகாசம் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அதெல்லாம். அப்போன்னு பார்த்து தேவி அம்மா யார்? நம்மளோட குலசாமி. நம்ம இப்படி வாழ்கிற வாழ்க்கையே கொடுத்தது தேவி அம்மா தான். கும்பிட்றையா கும்பிட்றையாங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க தாரா. இது எல்லாத்தையும் வந்து அம்மன் வந்து பார்க்குறாங்க. ஸ்ரீஜாவும் ஆசினியும் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. வீடு என்ன தலைகீழான மாதிரி இருக்குது, என்ன சங்கரமணி சித்தப்பா வேலை பார்க்குற மாதிரி இருக்கேன், உங்களுக்கு இது செட் ஆகாது. என்னது நான் வேலை பார்க்குற மாதிரி தெரியுதா? 10 பாத்திரம் தேய்ச்சது யார், வீட்டை கூட்டினது யார், பெருக்குனது யார், துணி துவைச்சது யார், துணி துவைச்சதை அயன் பண்ணது யார், யார் யார் இதெல்லாம்? நானும் தாரா சிஸ்டரும் தான் இதையெல்லாம் செஞ்சோம். நீங்கள் ரெண்டு பேரும் இதெல்லாம் செஞ்சீங்களா?
என்னால் நம்ப முடியலையே ஸ்ரீஜா, நம்புற மாதிரியா இருக்குது ஸ்ரீஜா, நம்ம ரெண்டு பேரும் கனவு காண்டுகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம சங்கரமணியை பிடிச்சி கிள்றாங்க நம்ம ஸ்ரீஜாவும் ஆசினியும். ஆமாம்மா இது உண்மைதான். ஏய் கனவுனா உங்கள் கையை தானே பிடிச்சி கிள்ளுவாங்க, அதெல்லாம் பழைய டெக்னிக்கே, எனக்கு உன் மேலே தானே சந்தேகமாக இருக்குது, அதனால் நான் ஒன்றை பிடிச்சி தான் கிள்ளணுங்கிற மாதிரி செமையாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.